வானகத் தந்தையே, நீர் தந்த இந்த வாழ்வுக்கு நன்றி. உமது பராமரிக்கும் பேரன்புக்கும் நன்றி. உமது வழி நடத்தும் அருட்காவலுக்கும் நன்றி. இக்காலை பொழுதிலே காணாமல் போன மற்றும் தொலைந்து போன குழந்தைகளுக்காக சிறப்பாக உம்மிடம் ஜெபிக்கின்றோம். மனித குலம் தழைக்கும் பொருட்டு திருமண பந்தத்தில் இணைந்த தம்பதியருக்கு நீர் குழந்தைகளை உமது கொடையாக வழங்குகின்றீர். அவ்வகையில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர்கள் விலைமதிப்பில்லாத வைரங்கள். அவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி வளர்க்க பெற்றோர்கள் செய்யும் தியாகங்கள் எண்ணிலடங்காதவை. கொடைகளின் ஆண்டவரே, லூக்கா நற்செய்தி இயல் இரண்டு நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வாக்கியங்களில் உமது திருமகன் இயேசுவை எருசலேம் பயணத்தின் போது தொலைத்துவிட்டு பரிதவித்த திருக்குடும்பத்தின் கையேறு நிலையை பற்றி வாசிக்கின்றோம். அதுபோலவே தம் குழந்தை செல்வங்களை திருவிழா கூட்டங்களில், விசேஷங்களில், உல்லாச பயண நேரங்களில் தொலைத்துவிட்டு கலங்கி நிற்கும் பெற்றோர்களை கண்ணோக்கி பார்த்தருளும். இன்று குழந்தைகளை கடத்தி விற்பனை செய்யும் சமூக விரோத கும்பல்களிடம் சிக்கி வெளி மாநிலங்களில் விற்பனை செய்யப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அரசு மருத்துவமனைகளில் இருந்தும் கூட பிள்ளைகளை அபகரித்துக் கொள்ளும் பெண் கொள்ளைக்காரிகளும் பெருகியுள்ளனர். அப்படி காணாமல் போய் கொத்தடிமைகளாக, பிச்சைக்காரர்களாக பிறருக்கு விற்கப்பட்டு வேதனை ஜீவிதம் நடத்தும் பிள்ளைகள் மீட்கப்படவும் அவர்கள் அவர்களின் அன்பு பெற்றோர்களிடம் உரிய நேரத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் ஜெபிக்கின்றோம். இந்நிலை மாற அரசு இக்கயவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாயும் பிரார்த்திக்கின்றோம். இதன் வழியாக குழந்தைகள் மீட்கப்படவும் தொலைந்து போன சந்தோஷம் வீடுகளில் திரும்ப கிடைக்கவும் நீரே கிருபை பொழிந்தருளும். விண்ணப்பம் கேளும் விண்ணகத் தந்தையே, ஆமேன்.